மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முழுவீச்சில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்திருக்கிறார். இந்திய ராணுவம் மற்றும் கடலோர பாதுகாப்பு படையினரும் மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்று அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்திருக்கிறார். கனமழையின் தாக்கத்தை எதிர்கொள்ள அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்திருக்கிறார். கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முழு வீச்சில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக KKSSR Ramachandran தகவல் தெரிவித்திருக்கிறார். தென் மாவட்டங்களான தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதி கனமழையானது நேற்று முதல் பெய்து வருவதால் இந்த மாவட்டங்கள் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இந்த பகுதிகளில் மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் மீட்பு பணிகளுக்காக இந்திய ராணுவம் மற்றும் கடலோர பாதுகாப்பு படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்திருக்கிறார். மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முழு வீச்சில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, அமைச்சர் தெரிவித்த கருத்துக்களை முழு விவரங்களாக நீங்கள் பதிவு பண்ணலாம்.
வடகிழக்கு பருவமழையின் காரணமாக தென் மாவட்டங்களில் அதிக கனமழை ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கையின் மூலம் அங்கு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது குறித்து விரிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காலை 8:30 மணி வரை, அதாவது நேற்றைய தினத்தில் இருந்து இன்று காலை வரை அங்கு பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவு இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக திருநெல்வேலியில் 39.12 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடியில் 37.96 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதுபோல மாவட்டங்கள் இருக்கக்கூடிய என்ன இருக்கிறது என்பது குறித்த விரிவான தகவல்களும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பேரிடர் மீட்பு படையினர் ஏற்கனவே 17 தேசிய மற்றும் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையைச் சேர்ந்த 17 குழுக்களைச் சேர்ந்த 425 நபர்கள் இந்த 4 மாவட்டங்களிலும் மீட்பு பணியில் ஈடுபட்டு வந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் கூடுதலாக தேசிய பேரிடர் மீட்பு படையின் 2 குழுக்கள் தேவைப்படுவதற்காக வரவழைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அங்கு மீட்பு பணியில் ஈடுபடுவதற்காக இந்திய ராணுவம் மற்றும் கடலோர பாதுகாப்பு படையினரும் இந்த நிவாரண பணியில் ஈடுபடுவதற்காக வரவழைக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக அவர்களும் இந்த நிவாரண பணியில் விரைவில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என இந்த அறிக்கையின் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக பாதுகாப்புக்குள்ளாகக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பொதுவான எச்சரிக்கை நடைமுறை மூலம், அதாவது 62.72 லட்சம் நபர்களுக்கு அந்த எச்சரிக்கை குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிவாரண முகாம்கள் 84 நிவாரண முகாம்களும் இந்த 4 மாவட்டங்களிலும் செயல்பட்டு வருகிறது. அதிகபட்சமாக திருநெல்வேலியில் 41 நிவாரண முகாம்கள் இருக்கின்றன. இந்த 4 நிவாரண முகாம்களை சேர்த்து கிட்டத்தட்ட 7,400
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.